வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Varisu படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்க இந்த நேரத்தில் சில நேர்காணல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்க விரும்புகிறாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நடிகர் தாமு அவர்களாக இருக்கட்டும், இந்த அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் இருக்கார்ல அவராக இருக்கட்டும், இயக்குனர் பேரரசு அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நடிகர் விஜய் அவர்களை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்றதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அப்பேற்பட்ட வகையில் பத்திரிகையில் நெகட்டிவாக யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சார்ந்து, உங்களோட திரையுலக நண்பர்கள் இருப்பாங்கள, அவங்கள சார்ந்து எழுதுறாங்க அப்படின்னா, என் ஃப்ரெண்ட் அப்படிலாம் இல்லை, என்னப்பா தப்பாக எழுதிட்டீங்க, இது போல் நீங்கள் அதிருப்தி அடைஞ்சது உண்டா?
ஒரு பெரிய பத்திரிகை பேர் சொல்ல விரும்பலை. என்னுடைய நண்பன் விஜயை பற்றி முதல்ல ஆரம்பத்தில் ரொம்ப மனசு காயப்படுற மாதிரி எழுதுனாங்க. அப்போ நாங்கள்லாம் என்ன சொன்னோன்னா, அதே பத்திரிகை அட்டைப்படத்தில் உன்னை பெரிய சூப்பர் ஸ்டாராக எழுதுவாங்கன்னா அதுவும் நடந்துச்சு.
ஓ,
அது நண்பனுடைய ரோல்.
விஜய் சார் கூட அவ்வளோ நெருக்கம் நம்மளுக்கு.
நண்பன் தானே,
இப்போ வரைக்கும் பேசுறீங்களா சார்?
பேசுமே.
அந்த கில்லி படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். அவ்வளோ.
அந்த அதில் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, விஜய் வந்தோடனே ஸ்பாட்டில் என்ன இன்றைக்கி எவ்வளோ பேன் எடுத்தான்னு கேட்பாப்புல. தலையிலேருந்து முடி இவ்வளோ தூரம் இல்லைப்பா வளர்த்தோம்ல, அந்த ரெண்டு பின்னல் போகிறதுக்குள்ளே அது எனக்கு ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு எழுநூறுபா சம்பளம் என் தலைமுடிக்கு. அவங்க அதை அழகாக வாரி கீரி பின்னெல்லாம் போட்டு அந்த எனக்குன்னு தனியாக டேபிள் இதில் சேரில் உட்காந்துருப்பேன். எண்ணெயெல்லாம் தடவி அதை முன்னாடி இங்கே வந்து கொஞ்சம் பிளேடு எடுத்து ஷேவ் பண்ணுவோம். ஃப்ரண்ட்லாம் ஷேவ்லாம் பண்ணி அப்புறம் அந்த அந்த கம்பி வச்சு நட்டோன்னா நிற்பார் அவர். அந்த பின்னல் அந்த கெட்டப் வரும். இங்கே கொஞ்சம் முடி தொங்கணும். கண்டினியூட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது முந்தா நாள் என்ன சீனோ அது மறுநாள் எடுப்பாங்க, ரெண்டுத்துக்கும் மாறக்கூடாது. அந்த மாதிரி வந்தோடனே என்ன இன்றைக்கி எவ்வளோ பேனு, தலைக்கு ஊற்றுனியா இல்லை ஷாம்பு போட்டியா, இதே தான் வேலை. ரொம்ப ஜாலியாக போவோம். நான் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம். டேக்குன்னு வரும்போது அப்படியே அவர் அந்த கேரக்டராக மாறிடுவார், நான் நிறையா மாறிடுவேன். காம்படிஷன் ரொம்ப டைட்டாக நடிப்போம், விட்டே கொடுக்க மாட்டோம்.
ஓ,
ஃப்ரேமுக்குள்ளே போயிட்டா அந்த ரோல் தான்.
உங்ககிட்ட பழகிறதுல எப்படி சார் விஜய் சார்?
குவாய் உலகமாக குவைட்டு,
குவைட்டு சைலண்ட்டாக இருப்பார். ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோதான், சைலண்ட், வேறு ஒன்றும் இல்லை வார்த்தை.
அவர் கோபப்படுற தருணங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க?
கோவம் வருமே.
ம்,
ஆ டேக் அப்போ ரொம்ப சத்தம் போட்டுருந்தாங்க, இப்போ நான் சொல்லியா ஒரே சவுண்டாக இருக்கேன், அந்த மாதிரி கோவம்லாம் வரும்.
அவர் கோபம் வரும் சார். இப்போது விஜய் சார் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க, அஜித் சார் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க அப்படின்னா ஒரு தனியான ஒரு விஷயம் யூனிக்காக அவங்ககிட்ட இல்லாமல் அந்த இடத்த போய் அடைய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா சார்?
எல்லாருமே அப்படி தான், நான் கூட அப்படி தான்.
ஓகே, நீங்களும் அப்படிதான். அவங்க கிட்ட இருக்க அந்த தனியாக குவாலிட்டி என்ன சார்?
குவாலிட்டி என்னென்னா அவங்களுடைய ஹோம் ஒர்க்கு, what next, அடுத்து நான் என்ன பண்ணணும், என்னை ஒரு சிறந்த நடிகனை ஆக்கிக்கிறதுக்குரிய கருவிகள் என்னென்ன இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாடி வச்சுக்கிறதுலேருந்து, பர்ஃபார்மன்ஸ்லேருந்து, டைலாக் டெலிவரியிலேருந்து இது எல்லாமே அவங்கள அவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க. சும்மா ஓவர் நைட்டில் அந்த சக்ஸஸ் கிடையாது அதெல்லாம். இன்றைக்கும் உழைக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்க இல்லை, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே. இன்றைக்கும் ரஜினி சார் அந்த ரஜினியை கொடுக்கறதுக்கு ஒரு உழைச்சித்தானே இருக்கார். அப்படி தான் இது மூலயமா நம்ம மாணவர்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இன்றைக்கி இவங்க இவ்வளோ பேர் ஹீரோஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, நீங்களாம் அவங்கள ரசிக்கிறீங்களான்னா அவங்க அவங்க டீச்சர்ஸ் மேலே வச்ச அன்பு தான். ஒரு அஞ்சு பக்கம் டைலாக் அப்படியே அடிப்பான் நண்பன் விஜய், அப்படி பார்த்தோன்னே அதுக்கு அவங்க தமிழ் டீச்சர் தானே காரணம் இல்லையா?
ம்
பிரைம் மினிஸ்டர் டீச்சர்லாம் பிரைம் மினிஸ்டர் கிடையாது, டீச்சர்லாம் சீஃப் மினிஸ்டர் கிடையாது, டீச்சர்லாம் டீச்சரே கிடையாது, முப்படை தளபதிகளே கிடையாது. அப்படி பார்க்கும்போது சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா உருவாக்குனதுக்கு பின்னாடியும் ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ எனக்கு இப்போ என்னை மிமிக்ரி கண்டுபிடிக்கிற டீச்சர் இல்லைன்னா நான் இன்னைக்கு சினிமாவில் இருந்திருக்க முடியாது.
இருக்காங்க.
பாலச்சந்திரன்ற ஆசிரியர் இல்லைன்னா நான் இல்லையே.
Super sir. சார்கிட்ட சொல்லி எப்படி நீங்கள் ஓகே வாங்குனீங்க அந்த கதையை?
vijay சார்கிட்ட கதை சொல்லி ஓகேங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவரோட கூட ஒரு சார் இருப்பார், எஸ்எஸ்சி சார். ஆனால் அவர் வந்து சினிமாவில் கரகண்டவர். ஏன்னா நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர், ஃபீல்டில் நிறைய ஏற்றத்தாழ்வு பார்த்தவர், கதையெல்லாம் ரொம்ப பயங்கரமாக நிறைய அனலைஸ் பண்ணக்கூடியவர். ஆனால் vijay சாரோட பல மடங்கு அனுபவசாலி அவங்க அப்பா. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு கதை சொல்லி அது ஓகேங்கிறது பெரிய பெரிய விஷயம். எனக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு டேரக்டருக்கும் சரி. vijay சார்ட்டெல்லாம் நெருங்க முடியுமான்னு நினைக்கிற காலகட்டம். காலைல கதை ஓகே ஆகுது, அன்றைக்கி ஈவினிங்கே பிடிச்சி சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி அனுப்புகிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே, ஏதோ நடக்குது. ஏன்னா இது கதை எதிர்பார்த்து நான் இப்போ சூப்பர் ரூட்லேயே நான் வந்து பெருசாக எதிர்பார்த்து சொல்லலை. ஏன்னா நம்மளுக்கு ஃபுல் ஹீரோ இன்வால்வ் பண்ணுங்கிறது அந்த யதா யதார்த்தமான கதையில இருக்கும். சொல்லிவிடும் சொல்லிவிட்ட கதை தானே அது.
சார்? ஆனால் லக்கு இந்த அளவு அடிக்கணும் எதிர்பார்த்ததே இல்லை சார்.
ஆ ஆ ஆமாம். ஏன்னா கமர்ஷியல் கதையாக கேட்குறாங்க.
ஆ ம்
ஹாஸ்பிட்டலில் ஒரு கோவம் தான். நீங்கள் வந்து ஒரு திருப்பாச்சி கதை பண்ணதே ரெண்டு மூணு கோவத்தில் பண்ண கதை தான் திரு திருப்பாச்சி.
யார் மேலே இருக்கோ
இல்லை பிடிச்சிருக்கும் இல்லையா? ஆனால் நான் நல்ல கதையை வச்சு அலையிறோம் எல்லாருமே, பெரிய ஹீரோக்கு சொல்லுங்கள், பெரிய ஹீரோவுக்கு சொல்லுங்கள், அதனால் ஒரு கமர்ஷியலாக சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அப்போ ஆட்டோமேட்டிக் கோவம் வந்துடும். சரி எல்லாம் கேட்குறோம், ஒன்று பண்ணி வைப்போம் அப்படி ஒரு ஒரு சின்ன கோவத்தில் கோவத்தில் தூக்கம் அருவா தான் அது. ஆமாம் ஆமாம் அருவா.
திருப்பாச்சி, அதனால தான்.
ஆமாம், அதில் இப்போ அதில் வந்து நான் அருவா தூக்குனேன். அதில் எலுமிச்சை சொருகுனது vijay சார், பட்டை போட்டது ச சௌத்ரி சார்.
ஆஹா, எழுத்து எழுத்து சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் அதே போல் ஒவ்வொரு ஹீரோவும் ஒவ்வொரு மாதிரி கதை கேட்பாங்க. ஒரு சில மாஸ் ஹீரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாலண்டியராக எனக்கு இந்த சீன் வைங்க, ரஜினி சாரே எடுத்துக்கோங்களேன், ரசிகர்களுக்கு இந்த சீன் வச்சா பிடிக்காத வைங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குவாப்புல. நீங்கள் திருப்பாச்சி கதை சொன்னப்ப vijay சார் அவர்கள் ஏதாவது வாலண்டியராக கேட்டாரா எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு?
இல்லை இல்லை, அவர் ஃபஸ்ட்டு கதை ஓகேன்ட்டார். ப்ராஜெக்ட்லாம் போயிடுச்சு. போய்கிட்டு இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது vijay சாருக்குன்னு கதை பண்ணல, இல்லை திடீர்னு உட்கார வச்சது தானே.
ம் ம்
அப்போ கமர்ஷியல் கதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கதை vijay சார் நடிக்கிறாரு, இந்த படத்தில் vijay சார் தான் ஹீரோ அப்படின்னு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி vijay சார் நினச்சி கதை ஓட ஓடும்போது நிறைய விஷயங்கள் நானே மாற்றிட்டேன்.
அதாவது அவராக கேட்கல,
கேட்க கேட்கல என்ன அவர் வந்து கதை நல்லா இருக்கு பண்ண மாட்டார் அவ்வளோ. இப்போ நானாக வந்து அப்போ ஓகே இப்போ பெரிய ஹீரோ அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபேன்ஸுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு எனக்காக கதை பண்ணிக்கிட்டேன். இப்போ விஜய் சாருக்கு ஹீரோ பண்ணுறாங்க போது அப்போ நான் அவர் ஃபேன்ஸையும் கனெக்ட் பண்ணணும். அப்போ கனெக்ட் பண்ணி தான் கதை பண்ணால் தான் ஃபேன்ஸுக்கு நிறைவாகும். அப்போ அந்த வேலையை தான் அதுக்கப்புறம் ஆரம்பித்தேன். ஓ ஃபேன்ஸுக்கு நான் வந்து விஜய் ரசிகராக உள்ள எனக்குள்ளே விஜய் சார் உட்கார வச்சுக்கிட்டு எங்கே எங்கே கேர் பண்ணணும். அதனால இப்போ ஓப்பனிங் சாங் இல்லை, நீ எந்த ஊர் நான் எந்த ஊர் அதெல்லாம் சாங்லாம் இல்லை. இப்போ விஜய் சாருக்காக தான் திருப்பி அந்த அருவா இது பண்ணுறது, பழுக்கு காய்ச்சுறது, வீட்டில் சாணம் வைக்கிறது, இதெல்லாம் ஆமாம்.
மாஸ் காட்சிகள் இருக்க மாதிரி ஒரு பாடல்.
அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் விஜய் சார் கமிட் ஆனதுக்கப்புறம் பண்ண விஷயங்கள் தான்.
ஓகே,
அது மாதிரி சந்தனம் சார்கிட்ட சொல்லும்போது முகம் தெரியாமல் ஃபைட் பண்ணுறாப்புல அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறம் பண்ணும்போது தான் நான் சந்தனம் ஃபைட் சந்தனம் பற்றி ஹைலைட்டாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சந்தனம் பூசி அந்த விபூதி குங்குமம் வச்சுட்டு அந்த ஆக்ரோஷமாக ருத்ரமாக அதெல்லாம் நிறைய விஷயங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினேன். கிளைமேக்ஸ் மொத்த ரோடு நடிக்கிறாங்கல்ல, அது வந்து நான் விஜய் சார் சொல்லும்போது இல்லை, எப்படி பாம்பு ரவி ஒரு வியூகம் வச்சு அழிப்பார், பட்டாசு பால் ஒரு வியூகம் அமைச்சு அழிப்பார், அதே மாதிரி சனி சகடையும் ஒரு விநியோகம் வச்சு அழிச்சிருவார்.
ஒரு வியூக அமைச்சு அமைப்பார். ம்
இதுதான் நான் பண்ணி வச்சது. விஜய் சார் பண்ணுறாரு அப்படிங்கும்போது கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் பிரமாண்டமாக இருக்கணும், ஹெவியாக இருக்கணும் அப்படிங்கும்போது தான் இதுக்கு மூணு ரோடி மொத்த ரோடி அழிச்சிருவோம் அப்படி தான் நம்ம கிளைமேக்ஸ் வந்து அந்த அந்த வியூகம் அமைச்சேன். மொத்த ரோடியும் வரவழைச்சு அடிக்கிறது விஷயம். அவர் கேட்டது ஒன்றே ஒன்று தான் கேட்டார். இந்த ஆடு விட்டு சீன் இருக்குங்களா, பொண்ணு தங்கச்சிக்கு கரிச்சாம்பட்டி சொல்லுவாங்க, ஊரை பக்கம் போவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அந்த பெஞ்சமின் அவரும் சேர்ந்து பண்ணுறது.
ஆமாம் ஆமாம்.
ம்
அதில் நான் என்ன பண்ணி வச்சுருந்தேன்னா, ஹீரோ இல்லை, ஹீரோவை கட்டி வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றி இது பண்ணுறது ரொம்ப இதாக இருக்கும், மாஸ் ஹீரோ. ஆமாம். அதனால் என்ன பண்ணேன், நான் வந்து அது அந்த கட்டி வச்சு தண்ணி மஞ்சள் தண்ணி ஊற்றுறதெல்லாம் பெஞ்சமின் தான் வச்சுருந்தேன். அவன் வெட்ட போகும்போது ஹீரோ தான் அல்லாஹு அக்பர்னு சொல்லி காப்பாற்றுவார். ஆமாம், அது நான் வச்சுருந்தது. அப்புறம் நான் ஒரு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோ நினச்சது தான். ஆனால் என்ன பெரிய ஹீரோ வச்சு கட்டி நல்லா இருக்காது, ரொம்ப ஒரு அவர் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறது. அது ஒன்று கேட்டார். அந்த அது நான் பண்ணிக்கலாமா அப்படின்னாரு. நான் இல்லை சார், எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ நீங்கள் இருக்க அது ஒரு இமேஜ் ஒன்று இருக்குது, உங்களை கட்டி வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றி இந்த கிளவிலாம் வந்து புலவெல்லாம் போடும், அந்த விஷுவல் கொஞ்சம் உங்களுக்கு சரியாகும். இல்லைண்ணா அது பிரச்சனை இல்லைண்ணா, உங்களுக்கு ஓகேண்ணா நான் பண்ண தயார்ன்ட்டார். அப்போ கூட இப்போ மாற்றுன்னு சொல்லலை, இல்லை உங்கள் உங்களுக்கு ஓகேண்ணா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நான் நான் பண்ண ரெடிண்ணா அப்படின்ட்டார்.
ஆ
ஓகே நட்டு மாதிரி போச்சு, ஓகே சார்ன்ட்டு. அது ஒன்று தான் மாற்றினது. அப்புறம் தான் அப்புறம் இவரை கட்டி வச்சுட்டு பெஞ்சமின் வந்து அவர் வந்து வெட்ட போகும்போது அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி காப்பாற்றுவார்.
சரி, ஓகே. ஆக்சுவலாக மாஸ் ஹீரோஸ்னால் பத்து ரவுடி வேணாம், நூறு ரவுடி அனுப்புங்க, அதான் கரெக்டாக இருக்கும். என்ன அரெஸ்ட் பண்ண கான்ஸ்டபிளாக வேணாம், கமிஷனர் அனுப்பி விடுங்க, அதான் கரெக்டாக. இப்படி கேட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இது போல் ஒரு சீக்வன்ஸை வாலண்டியராக கேட்க பெரிய விஷயம் சார்.
ஒரு ப்ராஜெக்டில் சாங்ஸில் மட்டும் அவர் கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவார். எதுனா கதை ஓகே ஆனதுக்கப்புறம். மற்றபடி எதுலேயும் அவர் த தலையீடு எதுவும் இருக்காது. எனக்கு இந்த பில்டப் பண்ணுங்கள், ஃபைட்டு இத்தனை மாஸ்டர், இந்த இந்த மாஸ்டர் வைங்க, எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் டைரக்டர் பொறுப்பில் மொத்தமாக அது உங்கள் உங்கள் ஒர்க்குன்றவார். இப்போதைக்கு அரசியல் வேணாம், வேறு இது பேட்டர்னில் பண்ணுவோம். ஓகே சார், வேறு பேட்டர்ன் நான் வேறு ஸ்டோரி எழுதி மட்டும் வரேன்ட்டேன். நான் இப்போ கேட்பேன், உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கதைகள் பண்ணலாம்னு ஆ ஒரு ஆசை இருக்கா, இந்த மாதிரி பேட்டர்னில் பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்டோரி பண்ணலாம். ஏன்னா சில ஹீரோக்களுக்கு இருக்கும் அப்படி பண்ணிட்டு. அப்போ நம்ம ஒரு அரசியல் கதை சொல்லி இப்போ வேணான்னு இருக்கார். அப்போ இவர் இந்த ஒரு பேட்டர்ன் சொன்னார்னா நம்ம அந்த பேட்டர்ன் வச்சு கதை பிடிக்கலாம் அப்படின்ட்டு இது மாதிரி ரெண்டு மூணு கேட்டிருக்கேன். ஆனால் அதில் பிளாங்காக இருப்பார். இல்லை அது எனக்கு எனக்கு தெரியாது நம்பர். அவர் கதை சொல்லும்போது அது பிடிச்சுன்னா ஓகே, இந்த மாதிரி கதை வேணும், இப்படி ஒரு க இப்படி ஒரு கதை கொண்டு வாங்க, இப்போ பாகுபலி பார்த்துட்டு பாகுபலி மாதிரி ஒரு கதை கொண்டு வாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு சென்டிமெண்ட் அவனுக்கு, ஒரு தங்க சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட்டும் கதை அது இது பிளாங்காக இருப்பார் அவர். இந்த என்ன வேணும்னு கேட்டு சொல்கிற ஆளே இல்லை. ஹோட்டலில் உட்காந்தோம்னா வைக்கிற சாப்பிட்ற ஆள், ஆர்டர் பண்ணி எனக்கு என்னென்ன கொடுங்கன்னு சொல்லி சாப்பிட்ற ஆள் இல்லை. அந்த மாதிரி அவர் கதை கதை கேட்பார். அவ்வளோ
இதில் சிஸ்டர் கேரக்டர் வேணும், அது போல் எதுவுமே சொல்ல மாட்டார்.
எதுவுமே சிஸ்டர் வேணும், மதர் வேணும், அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார் அவர்.
ஆனால் அதுவும் அமையுது படத்தில், அவ்வளோதான்.
அது அமையும் அமையும். அது வந்து உங்களுக்கு எப்பவுமே நம்ம எண்ணம்.
இது மாதிரி க்ரௌட்லாம் வந்து சேர்றாங்க, விஜய் சாருக்கு ஒரு மாசு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப பின்னாடி இவரும் அரசியலில் கால் பதிப்பாரோ அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கா? அந்த டைமில் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு டைமில் கேட்குறேன்.
எனக்கு ரெண்டாயிரத்து அஞ்சு அந்த டைம் வரல. ஆனால் இவருக்கு ஒரு மக்கள் சக்தி இருக்குது. எப்படின்னா அவங்க வீட்டு பிள்ளை நினைக்கிறது இருக்குல்ல, மக்கள் வந்து ஒரு நடிகரை பார்க்குறது இருக்குது, நடிகரை நடிகரை ரசிக்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் அது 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 ஒரு பாசமாக மாறும். அது ரசிகர்கள்லேருந்து ஒரு ஒரு பாசம், நண்பனா தோழனா, ஆமாம் ஆமாம்.
ஒரு வீட்டில் ஒருத்தரா ம்
அது வந்து சில நடிகர்களுக்கு தான் அது வந்து கொடுப்புனா அமையும். அது விஜய் சாருக்கு அமைஞ்சிருச்சு. ஏன்னா நான் இந்த சாங் இருக்க திருப்பாச்சி, நீ எந்த ஊர் நான் எந்த ஊர் சாங், அது சொன்ன மாதிரி பார்த்தா நான் காரைக்குடியில் எடுத்திருப்பேன். காரைக்குடி சைடில் ஒரு கிராமத்தில் ஒரு பொட்டக்காடில் செட்டை போட்டு எடுத்தோம். க்ரௌடு எப்படி தான் தெரிஞ்சு, நாங்கள் சொன்ன க்ரௌடு ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர் சொல்ல வச்சோம். ஆனால் நாலாயிரம் பேர் இருக்கான்.
நாலாயிரம் பேரா? போ.
எப்படி வந்தான்னா அவன் விஜய் சார் படம் ஷூட்டிங் நினச்சிட்டு பக்கத்து கிராமத்துலேருந்துலாம் கிளம்பி வந்துட்டாங்க. பார்த்தா அவ்வளோ க்ரௌடு.
ஒரு வரும்போதெல்லாம் பயங்கர சவு சவுண்டு. அப்புறம் நான் சொன்னேன், சார் ஜாஸ்தியாக போச்சு, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஆஃப் அன் ஹவர் கூட க்ரௌட் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு கை காட்டிருங்க எல்லாருக்குமே. அங்கே இருக்க ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருக்குன்னா எல்லாருக்குமே நீங்கள் அவங்கள பார்த்தா கை அசைக்கின்ற ஒரு நிறைய வந்துடும். ஆட்டோமேட்டிக் ரொம்ப நேரம் இருக்க மாட்டான், அப்படியே கிளம்பிடுவாங்க. நீங்கள் அப்போ கை காட்டினா நீங்கள் கை காட்டுற வரை கை காட்டுற வரைக்கும் அவன் க சாயந்தரம் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு எப்படி சொன்னாப்புல. நானும் இங்கேருந்து வந்து அப்படி தான் வந்திருக்கேன். என்ன நானும் முரட்டுக்காளை ஷூட்டிங்லாம் பார்க்க போய் ரஜி சார் பார்த்துட்டு அது கூட்டத்தை கை காட்டினா நம்மளை பார்த்து கை காட்டார், ஓகே நம்ம கை காட்டிட்டு அப்படியே பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி நம்ம நினச்சி திருப்பி வந்துடுவோம். அவங்க மொத்தம் ஆடிட்டு போயிடுவாங்க. அந்த ஓகே உண்மையிலே அப்படி கை அப்பப்போ வருவார், கை காட்டுவார், குசிட்டிப்பாங்க. ஓகே விஜய் சார் கை காட்டிட்டார், அது சின்ன நினைவு. அப்போ கலைஞ்சிரும். அப்போ எங்களுக்கு கூட்டம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இல்லை, இல்லைன்னா வந்து வந்துகிட்டே இருப்பாங்க ஆட்கள். அவங்க எங்கே எங்கே ஃப்ரேம் வைக்கிறது இருந்தாலும் அந்த கூட்டம்னா நாங்களும் கூட குறைச்சிட்டோம். அப்புறம் நாங்கள் சம்பளம் கொடுத்து கூட்டின கூட்டம் பார்த்தோம், எதுக்கே சம்பளமாக வராங்க, எதுக்கு சம்பளம் கொடுத்து அப்படின்ட்டு எல்லாம் க்ரௌடை கட் பண்ணிட்டு அப்புறம் மொத்த க்ரௌடும் நான் நாலு நாள் எடுத்தோம். உங்களை அதே மாதிரி சிவகாசியில் கோடம்பாக்கம் ஏரியா, அது நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் சரி க்ரௌடு.
கோடம்பாக்கம் நயன்தாரா அவர்கள்.
திருப்பாச்சியில் வந்து ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, விஜய் சார் வந்து வாடா போடா வாங்களே, டே வாடா டே போடா, அந்த சீனு அந்த சீனை படித்து நல்லா ரசித்தாங்க.
ஆமாம்,
ரசிச்சுட்டு அப்புறம் வாடான்னு சொல்லணுமா போடான்னு சொல்லணுமா, ஏன்னா பெரிய ஹீரோ இல்லை, அது சரியாக வருமா அவங்களுக்கு, என்ன ஃபேன்ஸாக திட்டிடுவாங்களோ அது ஒன்று இருக்கும்ல, என்னடா அவன் தலைவரை போட வாடான்னு சொல்லுதுன்ட்டு. அவங்க அந்த அந்த அப்புறம் ஸ்பாட்டில் போய் எல்லோரும் இருக்கும்போது அவர் போய் போட வாடான்னு கூப்பிட்றது கொஞ்சம் நெ நெருடல் இருந்துச்சு அவங்களுக்கு. நான் சொன்னேன், சார் இது ஃபுல்லாக ஹியூமர் தான், நீங்கள் சீரியஸான சீனு சீரியஸான சீனில் வந்து அவர் போய் வாடா போடா வந்து ஃபேன்ஸ் கத்துவான். இது ஹியூமரும் ஆடியன்ஸை ரசிப்பான் முதல்ல. அதுவும் ஒரு பெரிய ஆக்ஷன் பெரிய மாஸ் ஹீரோ வந்து ஒரு லேடிஸ் வந்து ஆட்டி படைக்கும் போது அதை ரொம்ப ரசிப்பாங்க, லேடிஸும் ரசிப்பாங்க. அப்புறம் அப்புறம் யோசிச்சாப்புல. அப்புறம் விஜய் சார்ட்டையும் வந்து விஜய் சார்ட்டையும் சொல்லிட்டேன், தேங்க்யூ. அவங்க அவங்களும் யோசிச்சுட்டார், ஆ இது ஃபுல்லாக காமெடி, இது என்ன இது பண்ணுங்க நல்லாயிருக்கும், ஒர்க் அவுட் ஆகும்.
அவரு பூஸ்ட் பண்ணுறாரு. ஆ
ஆமாம் இது ஒர்க் அவுட் ஆகும்ட்டார். சரிட்டு அப்புறம் தான் அவங்க அது ஒன்று தான் அவங்க கொஞ்சம் தயங்கினது. அப்புறம் நம்ம நான் சொன்னோட பல மடங்கு வாடாங்கிறாங்க. ஏ இல்லைடா அவங்க என்னடா நம்ம போல எதிர்பார்க்கலையேன்ட்டு உள்ள அவ்வளோ இருந்திருக்கு போல இருக்கு, கொட்டி தீர்த்தாச்சு. அது ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம்
ஓகே சார், ஓகே. இந்த ஹீரோஸை பற்றிலாம் பேசுகிறப்ப சினிமாவில் ஹீரோஸாக இருக்க ஒருவர் பற்றியும் நிறைய பேர் பேட்டி கொடுப்பாங்களா, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ரொம்ப சாஃப்ட்டு, சார் ரொம்ப மென்மையானவர், யார்கிட்ட கோபமே பட மாட்டார், அதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்லேயே பார்த்துருக்கோம் விஜய் சார் எந்த அளவுக்கு கோவப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. பப்ளிக் எல்லாமே அந்த வீடியோ வெளியே வந்துச்சு பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறப்ப விஜய் சார் கோவப்பட்டிருக்காரா?
இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எதுவுமே அவர் கோவப்பட்டதில்லை. அவர் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது.
போகிறதும் தெரியாது.
ஆனால் கோபக்கார மனுஷன்.
ஆ, நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரே இன்சிடென்ட் ஷேர் பண்ண முடியுமா?
சிவகாசி அவுட்டோர் ஷூட்டிங், அவுட்டோர் ஷூட்டிங்கில் வந்து அப்போ ஏதோ பத்திரிக்கை இன்டர்வியூக்கு வந்துருக்காங்க உங்களுக்கு. ஆமாம், வந்தவங்க இன்டர்வியூ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து பத்திரிக்கையில் இன்டர்வியூவோடு பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அந்த அரசியல் சம்மந்தமெல்லாம் போஸ்டர் ஒட்டியிருந்தோம்ல, இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து இப்போ பிரகாஷ்ராஜ் பேனர் பேனர் வச்சுருப்போம், அதை எடுத்து அப்புறம் ஆப்போசிட்டில் தங்கச்சிக்காரர் நிற்கும், இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து இவங்க போய் கதை லீக், இது இப்போ கதையாக இருக்கும் போல இருக்குது, அரசியல்வாதிக்கு அரசியல் கதை, அவர் எடுத்து விஜய் சார் நிற்கிறாரு, அவங்க இருபத்தி ஒரு இருபத்தி எழுதுவாங்களே, இதை பிடிச்சி எழுதிட்டாங்க.
எலெக்ஷன் நிற்பாப்புல. ம்,
பத்திரிக்கை படிச்சுவிட்டு என்னென்னா ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து இப்படி போயிட்டு இருந்தாங்க, கதையை போய் லீக் லீக் பண்ணுறாங்களே, இப்போ நம்ம இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் உள்ளதெல்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்கன்னு ஒரு அப்புறம் புக்கை இப்போ படித்தார். அவ்வளோதான், தனியாக போயிட்டார். சரி தள்ளி போனால் தள்ளி போனால் அப்பாட்ட பேசுகிறார். அப்போ தான் அப்போ தான் பார்த்தேன், அவ்வளோ சவுண்டு, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படி சரியாக கேளுங்க நீங்கள் அப்படின்னு அந்த ஒரு அந்த கோவத்தை அப்போ தான் பார்த்தேன். பிடிச்சி ஏறுன்ட்டார். சரி ஓகே என்னடா அது வந்துட்டு நான் கண்டுக்கல, சரி நம்ம என்ன கேட்க கூடாதுல்ல, சரி எனக்கு எனக்கு தெரியாது, பேச தெரிஞ்சு வச்சு தான் பேசுகிறாருன்ட்டு நானும் படித்தேன். எனக்கு கோவம் இருந்துச்சு. இந்த வந்தாங்க பேட்டி பேட்டி போயிருக்கலாமே, நீ ஸ்பாட் நல்ல அங்கே இங்கே சிலர்கிட்ட கே நடிப்பாங்களே அவங்ககிட்ட பேச்சை கொடுத்து கேட்டு அவங்க உள்ள நடிச்சு இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிலாம் போட்டாங்க. ஆனால் அது அந்த கோவம் வந்துச்சுக்க ஒரு அதுதான் அதுதான் பார்க்க அதனால் பார்த்த கோவம் அதுதான். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்தோடனே சரி கொஞ்சம் டைம் விட்டு சார்ட்ட கூப்பிடுவோம் அப்படின்னா லைட் ரெடியாக இருக்குது. நல்லா வந்தார். அப்புறம் கஸ்டமர் கூப்பிட்டு கேட்டார் ரெடியான்ட்டு. எப்போ ரெடி சார்? அப்போ கூப்பிடல அப்படின்னு இருக்காரு. அப்புறம் ரெடியாக எனக்கு கூட இல்லை ரெடி சார். ஆனால் ஸ்பாட் அடுத்து அடுத்து காம்பினேஷன் எடுத்துக்கிருக்கோம்.
அதான் சொல்லவும் பயமாக இருக்குது, கொஞ்சம் லேட்டாக போக முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரே வந்துட்டு என்ன ரெடி ரெடின்னா அப்பயும் கூப்பிடுன்ட்டு வந்துட்டார். அதுக்கடுத்து எங்கள் காமெடி சீன் பண்ணுறது அது இங்கே கோவப்பட்டதுக்கும் அடுத்து பார்த்தா இவர் பண்ணுற ஹியூமர் சீன்ஸுக்கும் டோட்டல் வேறுபாடு. அதான் கேட்ட கேட்ட மாதிரி நான் கோவப்பட்டது அது ஒன்று தான்.
அதே போல் ஒன்று தான், உங்கள் மேலே கோவப்பட்டிருக்காரா சார்?
ஏன் மேலே கோவப்படல?
ஒரு அதிருப்தி கூட உங்கள் மேலே கிடையாது.
ஆஹா, நம்மள கோவம் நம்ம ஒரு காட்டாம இருந்திருக்கலாம் என்ன.
இது ஒன்றா ஒத்துக்கிற மாதிரி இருக்குது sir.
ஆமாம் ஆமாம். ஆனால் கோவப்பட்டேன் என்கிட்ட நேரம் காட்டினதில்ல.
Super sir, super sir. உங்ககிட்ட எல்லாத்தையும் பொலைட்டாக பேசுகிறாரு சொல்கிறாருன்னு சொன்னீங்க. இந்த தெலுங்கு பட பாட்டை திரும்ப காட்டும் போது கூட சார் கேமராமேன் காமிச்சாருன்னு சொன்னதாக சொல்கிறீங்க. இப்படி இருக்க விஜய் சார் எப்படி சார் ஸ்க்ரீனில் அப்படி வராரு? நீங்கள் ஆக்ஷன்னு சொன்னதுமே ஒரு புது விஜய் சார் அங்கே பார்க்கலாமா?
ம் அது ஒரு ஒரு மேஜிக் தான் அது. நானே சொல்கிறத வேந்துருவேன். ஏன்னா நான் டைலாக் சொல்லி கொடுப்போம். நான் டைலாக் சொல்லி கொடுக்கும்போது அது நம்மளே ஒரு கேரக்டர் ஏற்ற இருக்குமா அவர் சொல்லிட்டுப்பான். அப்படியே ஒரு குழந்த மாதிரி கேட்டுக்கிருப்பார். ஓகே, இந்த குழந்தை அப்பா அவனை கோச்சிட்டு அப்படி இருக்கும், அவருக்கு மூஞ்சி மாதிரி இருக்கும், அது மாதிரி கெட்டு ஓகே ரெடிம்பார். இது சாங்ஸ் மூமெண்ட்ஸ் மாஸ்டர் வந்து அசிஸ்டண்ட்டோட சார் டைம் கூப்பிடுவோம், வருவார். வந்துட்டு அப்படியே நிற்பார். பார்க்கலாம். அவங்க அழகு ரிஹர்சலுக்கு போட்டு ஒரு ஆனால் அந்த ரிஹர்சலில் டான்ஸ் அசிஸ்டண்ட்டும் டான்சர்ஸும் ஒரு அஞ்சாறு தடவை ஆடி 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 ஓகே அப்படி தான் ஹீரோவை கூப்பிடுவோம். அவங்க அவங்க டான்சர்ஸே அஞ்சாறு தடவை ஆடிப்பாங்க. இவரை கூப்பிட்டு வந்து பார்ப்போம். இவர் பார்ப்பார், போகலாம் மாஸ்டர், அவரும் என்ன பார்ப்பார், நீங்களும் மாட்டுங்க அப்படின்ட்டு. இதே ரேசன் எனக்கு இருந்துச்சு.
ஓ, ரிஹர்ஸே பண்ண மாட்டார் அப்போ.
ஆ அவர் பார்ப்பார், பார்த்து ஓகே உள்ளே போயிட்டோன்னா பண்ணிடுவார். அவங்களும் அவங்களும் கிளாஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளோ கரெக்டாக அந்த உள்வாங்குற டைலாகாக இருக்கட்டும், மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த ரியாக்ஷனாக இருக்கட்டும், அந்த அதில் கரெக்டாக உள்வாங்குறது அப்படியே வெளிப்படுத்திடுவார். எனக்கு வந்து எல்லாத்தையும் விட எனக்கு விஜய் சார் தான் முக்கியம். ஏன்னா ஏன்னா எனக்கு குரல் வந்து விசுவாசத்தின் குரலாக தான் ஒலிக்குமே தவிர இல்லை அது பரவாயில்ல.
சார் இதை கேட்டு பாஜக தூக்கிட்டானே சார் பண்ணுவீங்க? பரவாயில்லையா?
அது ஏங்க இன்றைக்கி பேரரசுன்னு ஒருத்தன் தெர்றான்னா விஜய் சார் தான் சார்.
ஓ,
ஏன்னா எனக்கு ஒரு தாய்க்கு ஒரு தகப்பனுக்கு சமம். ஏன்னா அப்படிங்கும்போது நான் இப்போ என்ன பிஜேபி சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவை எது பேசுங்கன்னா நான் எப்படி பேசுவேன்? எனக்கு அம்மா தான் முக்கியம். அது மாதிரி எனக்கு என்ன குரல் விஸ்வ விசுவாசம் இல்லாமல் நன்றி இல்லாமல் நம்ம போயிட்டாலே நம்ம எதுக்கும் லாய்க்கு இல்லை. அப்போ நீங்கள் வந்து நான் வந்து க கட்சிக்காகவும் இதுக்காகவும் வந்து நான் விசுவாசத்தை இழக்க மாட்டேன், நன்றி இழக்க மாட்டேன். இன்ன வரைக்கும் எல்லா பிரச்சனையும் விஜய் சாருக்கு நான் குரல் கொடுத்துருப்பேன்.
விஜய் அவர்கள் அரசியல் பிரவேசத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அரசியல் எண்ணம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அண்ணா ஹசாரே டெல்லியில் போராட்டம் நடத்தினா இவர் இங்கேருந்து போய் தேசிய கொடியை எடுத்து ஆட்டுறது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா இவர் வந்து நாகப்பட்டினத்தில் போய் மீனவர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்துறது. அப்புறம் இந்த சினிமா படங்கள் எல்லாம் வந்து டைட்டில் வைக்கிறது, டைம் டு லீடு, அப்புறம் படங்களில் பஞ்ச் டைலாகு, ஆடியோ ரிலீஸில் வந்து பஞ்ச் டைலாகு, அப்புறம் வந்து என்னோடது பெயரையோ கொடியோ பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க தந்தைக்கு எதிராக வந்து வழக்கு போட்ட அந்த விவகாரத்தை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தலைவர் அவங்க அப்பா கிட்ட ம்
அது விஜய்க்கு வந்து நிச்சயமாக அரசியல் ஆசை இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம், இருக்குது.
இருக்கு.
இந்த ரசிகர்களை வந்து அப்படியே பொலிட்டிக்கல் பார்ட்டியை கன்வெர்ட் பண்ணுற எண்ணம் இருக்குது. பட் உடனடியாக அவர் வருவார்னு தோணல எனக்கு.
எஸ், ஏன்னா இதே மாதிரி ஒரு ஆவலில் உள்ள வந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அவரோட நிலைமை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பெருசாக வர்ற மனுஷன் கண்டிப்பாக சிஎம் ஆடுவார் அடுத்த எலெக்ஷனில் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காம இது போல ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வரிசையில் விஜய் அவர்கள் ஏனே வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிட்டேன் நான். இப்போதைக்கு வரமாட்டார், இப்போதைக்கு வரமாட்டார். பட் அவரோட அவரோட திரைத்துறை கெரியர் வந்து சரிவை சந்திக்கும் நேரத்தில் அரசியல் அவர் கால வைப்பார்.
ஓ, நல்லா ஷைன் பண்ணிட்டு இருக்குமோ வரமாட்டாங்க.
யார் வந்து டாப்பில் இருக்கும்போது வருவா? இன்றைக்கி வந்து விஜய் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் ஒன்று, அவரோட படத்துக்கு எப்படியும் இரநூறு கோடி ரூபாய் வியாபாரம் இருக்குது.
ம் ம் ம்
இதை விட்டுட்டு எப்படி வருவார்? அதனால் ரஜினி என்ன பண்ணிட்டு இருந்தார்? ரஜினிக்கு தொண்ணூத்தாறில் வாய்ப்பு வந்துச்சு, அன்றைக்கி வந்திருக்கலாம். அன்றைக்கி கெரியரில் பீக்கில் இருந்தார், ரிட்டையர் ஆகும்போது வரலான்ட்டு தான் லேட்டாக வரேங்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். விஜய் அது போல தான் செய்வார்னு நினைக்கிறேன்.
ஓகே, பர்சனல் ரிஸ்க் எடுக்கவே மாட்டாங்க அவங்க.
எடுக்க மாட்டாங்க. ஏங்க நூறு கோடி ரூபாய் நூற்றி இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாருங்க விஜய். ஆவரேஜாக எப்படி எண்பது ரூபாய்க்கு குறைஞ்சி விஜய் வாங்குவாருன்ட்டு எனக்கு தோணல. எழுபது எண்பது ரூபா இருக்கும் விஜயோட சம்பளம். அதுவும் இப்போ எல்லாரும் ஒயிட்டில் தான் வாங்குறாங்க, பிளாக் மணி யாரும் வாங்குறது இல்லை. எழுபது எண்பது கோடி ரூபாய் உங்களுக்கு ஒரு படத்துக்கு வந்து என்ன மூணு மாதம் போகுமா ஷூட்டிங்கு? அதிகபட்சம் நாலு மாதம் வச்சுக்கோங்க. நாலு மாதமும் அவங்க உழைப்புக்கு, அதுவும் நீங்கள் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படலாம் போகிறதில்ல. நாலு மாதம் உழைப்புக்கு எண்பது கோடி ரூபாய் ஒருத்தன் தரானா அதை விட்டுட்டு யார் வருவா?
இன்னொன்று, அரசியல் உங்களுக்கு வருவாய் இல்லை, செலவு தான் ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும். யார் பண்ணுவா அதை? அதனால் இப்போதைக்கு வருவார்னு எனக்கு தோணல.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ வரைக்கும் படம் சம்பாதிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளோ டூரேஷன் சார் எடுக்கும் அதுக்கு?
That's possible. ஆமாம் ஆமாம், அது சொல்ல முடியாது. இன்றைக்கி விஜய்க்கு என்ன வயசு என்ன, around he must be around fifty அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகே,
இன்றைக்கி பீக்கில் இருக்கார். உடனடியாக விஜயோட அந்த ஸ்டார்டம்மை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி வேறு எந்த நடிகர்களும் இல்லை. அதனால் குறைஞ்சது ஆறு முதல் எட்டு வருடங்கள் ஓடும் விஜயோட இது. விஜயை வீழ்த்துற மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் யாராவது வந்தால் தான் அவருக்கு காம்படிஷன் மேலே விஜய் படம் ஓடாதுற மாதிரி சூழல் வரும்போது தான் அவர் வந்து திரைப்பட இது அரசியல் நோக்கி போவார்ன்ட்டு எனக்கு தோணும்.
மார்க்கெட் காலின்றதுனால வருவாங்கன்னு சொல்கிறீங்க அரசியலுக்குள்ள. இப்படி உள்ள வர்றவங்க தனக்கு நெகட்டிவாக நடந்ததுக்கப்புறம் உள்ள வர்றவங்க உண்மையிலேயே மக்களுக்கு சேவையாற்றன்ற தாட் ப்ராசஸ் இருக்கிறவங்களா இருப்பாங்க.
அது மாதிரிலாம் இனிமேல் நீங்கள் யாரையுமே பார்க்க முடியாதுங்க. எல்லோரும் இந்த வந்து இந்த சுயநலத்துக்காக தான் உள்ளே வர்றாங்க. இன்னொன்று, ரஜினி கமல் போன்றோர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் இவர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் வர்றேன்ட்டு. அவங்களோட நோக்கம், நமக்கு இவ்வளோ புகழ் இருக்குது, இந்த புகழை வச்சு ஈஸியாக நேராக அப்படியே நடந்தே போய் புனித ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக நம்ம போய் நாளைக்கு கொடியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. மக்கள் நலன்லாம் ஒரு புடலங்காயம் கிடையாது உங்கள்கிட்டலாம்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக அடிக்கிறீங்க?
உண்மை தானேங்க. என்ன உங்களுக்கு மக்கள் நலன்? நான் கேட்குறேன், கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு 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 பத்து இருபது அரசு பள்ளியை நீங்கள் தத்தெடுத்து இந்த அரசு பள்ளிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணலாம்ல. நீங்கள் போய் நீங்கள் அனாதாசிரமத்துக்கு உதவி செய்கிறேன்ட்டுலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட யாராவது ஏமாத்துருவாங்க ஏமாத்துருவாங்கன்ட்டு உங்களுக்கு சந்தேகம் வரும். ஒரு கிராமப்புறத்தில் ரொம்ப பின்தங்கி உள்ள இந்த அரசு பள்ளிகளுக்கு நீங்கள் எடுத்து செய்யலாம்ல. இப்போ இந்த அரசு வந்து இல்லம் தேடி கல்வின்ற ஒரு ஸ்கீமை போட்டிருக்காங்க, இதுக்கு நான் இவ்வளோ நிதியை உதவி கொடுக்குறேன். எந்த நடிகராவது செய்கிறாங்களா? பிறந்தநாள் வந்துச்சுன்னா அன்றைக்கி மட்டும் யாராவது போய் ஒரு அனாதாசிரமத்துக்கு போய்ட்டு இது கொடுக்கறது, இல்லை புத்தகம் வழங்குறது, கண்ணாடி வழங்குறதுன்ட்டு இது மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களே ஒழிய யாராவது கான்க்ரீட்டாக பண்ணுறாங்களா? எனக்கு தெரிஞ்ச நடிகர் சூர்யா அவர்களின் குடும்பம் தான் வந்து இது ரெகுலராக வந்து ஒரு எஜுகேஷன் அக்ரிகல்ச்சருக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு எந்த நடிகர்கள் செய்கிறாங்க? ஆசை மட்டும் இருக்குது சிஎம் ஆகணும்.
பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போற ரெண்டு பிரதான படங்கள், ஒன்னு துணிவு, இன்னொன்னு வாரிசு. இந்த ரெண்டு படங்களை ஹிட் அடிக்கணும். இந்த ரெண்டு படங்களை பார்க்க போற ரசிகர்கள் பிரச்சனை பண்ணாம இருக்கணும். இந்த பொங்கல் ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணப்படணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.